தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாளை பிரபலமாக்கியது நாம் தமிழர் கட்சி. காளியம்மாளை பிரபலமாக்கியது நாம் தமிழர் கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவர் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தார். கட்சி ஆரம்பித்து ஒன்பது ஆண்டு காலம் கழித்து தான் இவர் கட்சிக்கு வந்தார். இவர் கட்சிக்கு வந்தே ஆறு ஆண்டுகள் தான் ஆகிறது. இந்த ஆறு ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் அவரை பிரபலமாக்கியது நாம் தமிழர் கட்சி தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் கட்சியில் இணைந்தார். இவருடைய பேச்சை பார்த்த செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மேடைகளில் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கினார். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அவர் மேடைகளில் பேச வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். தான் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் கூட காளியம்மாளுக்கு பேச வாய்ப்பு தர வேண்டும் என்று வலியுறுத்தினார். மற்றவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ இல்லையோ, காளியம்மாளுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு காளியம்மாளை முன்னிலைப்படுத்தினார். தமிழகம் முழுவதும் பிரபலமானார். காளியம்மாளுடைய திறமையை வெளிக்கொண்டு வந்தது செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி மேடைகள் தோறும் அவர் பேசினார். அது மட்டுமல்லாமல் கட்சியில் சேர்ந்த ஒரு வருடத்திலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். வடசென்னையில் போட்டியிட்டார். அடுத்ததாக பூம்புகார் தொகுதி சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் மயிலாடுதுறையில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தை சார்ந்த ஒரு எளிய பின்புலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அவரை தமிழகம் முழுவதும் பிரபலமாக்கியது செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி. அவருக்கு பேசுவதற்கு மேடை ஏற்படுத்தி கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி சென்று விட்டார். அது ஒரு வருத்தமான விஷயம். திமுகலேருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஆதவ் அர்ஜுனா, அன்பில் திமுகலேருந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ராஜீவ் காந்தி பேசுகிறாங்க. திமுகவுக்கு போனால் கண்டிப்பாக ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியோ எம்எல்ஏ பதவியோ கொடுப்பாங்க. எப்படியும் குறைஞ்சது ஒரு ஐம்பது கோடி ரூபா கொடுப்பாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு போனால் ஆதவ் அர்ஜுனா வந்து கண்டிப்பாக கவனிப்பாப்பில். அவர் தான் வந்து காளியம்மாளை தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கணும்னு தீவிரமாக இறங்கியிருக்காப்புல. கண்டிப்பாக ஆதவ் அர்ஜுனா ஒரு அஞ்சு கோடியாவது கொடுப்பாப்புல காளியம்மாளுக்கு. அதிமுகவுக்கு போனால் கண்டிப்பாக ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயாவது காளியம்மாளுக்கு கொடுப்பாங்க. பாஜகவுக்கு போனால் கண்டிப்பாக ஒரு பத்து கோடி ரூபாயாவது பாஜக கொடுக்கும். அவங்க காளியம்மாளுக்கு ஏதாவது ஒரு மாநிலத்திலேருந்து எம்பி பதவி கூட கொடுப்பாங்க. ஆக காளியம்மாளை பிரபலமாக்கியது நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கி பிரபலமான பிறகு இன்றைக்கி கட்சியை விட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி அரசியலில் ஒரு தலைவராக அவங்கள உருவாக்குனதே நாம் தமிழர் கட்சி என்பதை காளியம்மாளுக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கும் தெரியும், காளியம்மாளுக்கு தூண்டில் போட்டுட்டு இருக்க திமுக, அண்ணா திமுக, தமிழக வெற்றி கழகம், பாஜக கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். ஆனால் காளியம்மாள் இனிமேல் எந்த கட்சிக்கு போனாலும் மேடையில் சுதந்திரமாக இனிமேல் பேச முடியாது.
அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்சாங்கன்னா அந்த மேடையில் போய் ஏறி நின்றுக்கிட்டு தெலுங்கர்களை பற்றி பேச மாட்டான், பேச முடியாது. கன்னடர்களை பேச முடியாது, மலையாளிகளை பேச முடியாது, தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி பேச முடியாது. என்ன விஜய்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்துடும், நீங்கள் எப்படி நாயுடுவை பற்றி தெலுங்கர்களை எப்படி பேசுகிறீங்க, ரெட்டியார்களை பேசுகிறீங்க, நம்ம கட்சிக்கு எப்படி வளர்றது அப்படின்பாங்க. அதே இது திமுக மேடையில் போய் நீங்கள் வந்து தைரியமாக பேச முடியாது. ஏன்னா கருணாநிதி குடும்பத்தை ஏற்கனவே கிளி கிளின்னு கிழிச்சிங்க. நீங்கள் திமுக மேடையில் பேசும்போது இனிமேல் கருணாநிதி குடும்பத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட உங்களால் பேச முடியாது. அதிமுக கட்சி போய் சேர்ந்தீங்கன்னா அதிமுக மேடையில் ஊழலை பற்றியே பேச முடியாது. ஏன்னா ஊழலின் மொத்த உருவமே அதிமுக தான். பாஜகவில் போய் சேர்ந்தீங்கன்னா அங்கே நரேந்திர மோடி பற்றி எதுவுமே பேச முடியாது. மனித குலத்துக்கு எதிராக அதானி அம்பானி குடும்பத்தை மட்டும் வளர்த்துக்கிட்டு இருக்க அந்த மோடி, அந்த மோடியை பற்றியோ பாஜகவை பற்றியோ பாஜக அட்டூழியங்களை பற்றியோ எதுவுமே பேச முடியாது. இலங்கை கடற்படை வந்து தினந்தோறும் தமிழக மீனவர்களை தாக்கிட்டு இருக்கு. அதை மத்திய அரசு பாஜக அரசு கண்டுக்காமல் இருக்கு. அதை பற்றி மீனவர்களை பற்றியே நீங்கள் பேச முடியாது. மீனவர்களை பற்றி பேசினாலே நீங்கள் மோடியை தான் பேச முடியும். நீங்கள் பாஜகவில் போய் பேசுனீங்க சேர்ந்தீங்கன்னா மீடி மோடியை பற்றியே பேச முடியாது. ஆக நீங்கள் எந்த கட்சியில் போய் சேர்றீங்கன்னு தெரியல. ஆனால் இனிமே நாம் தமிழர் கட்சியில் மேடையில் போய் நீங்கள் தைரியமாக பேசுன மாதிரி வேறு எந்த கட்சி மேடையிலையும் தைரியமாக முழங்க முடியாது. ஆனால் உங்களுக்கு தமிழகம் முழுவதும் இந்த வரவேற்பை கொடுத்தது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சுதந்திரமான தைரியமான பேச்சு தான் வந்து உங்களுக்கு வரவேற்பை கொடுத்துச்சு. இனிமேல் எந்த மேடையிலையும் போய் நீங்கள் சுதந்திரமாகவும் பேச முடியாது, தைரியமாகவும் பேச முடியாது. நீங்கள் சுதந்திரமாக தைரியமாக பேசினா தான் இனிமேல் மக்கள் உங்களை ஏற்றுக்குருவாங்க. நீங்கள் சுதந்திரமாகவும் தைரியமாகவும் பேசாமல் மலுப்பி மலுப்பலாக பேசுனீங்கன்னா உங்களுடைய பேச்சை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. மக்கள் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க, புறக்கணிச்சிருவாங்க. அதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கி காளியம்மாளை, ஒரு சாதாரண காளியம்மாளை இன்றைக்கி தமிழகம் முழுக்கும் ஒரு மிகப்பெரிய தலைவராக, ஒரு பேச்சாளராக கொண்டு போய் நிப்பாட்டினது, வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். இது காளியம்மாளுக்கும் தெரியும், அவங்களுக்கு தூண்டில் போடுற அனைத்து கட்சியை சார்ந்தவங்களுக்கும் தெரியும்.